ஆசு ஆதியேல் அனைவ காரணம் என், அனைவ காரணம் என் அப்படின்னு என்னதுங்க? ஆசு அனாதி இல்லை, அது ஆதி. ஆசு என்னது? குற்றம். ஆசு என்பது குற்றம், ஆசு என்பது குற்றம். இந்த குற்றம் ஆணவ மலம் உயிரை வந்து இடையில பற்றியது. அனாதின்னு அனாதின்னு சொல்ல என்ன சொல்றாங்க? ஆதி. ஆசாகிய ஆணவ மலம் உயிர் எப்ப பற்றியது? ஆதியாக பற்றியது. ஆதியாக பற்றி இடையில பற்றியது, இடையில பற்றியது என்று சொன்னால் அது பற்றியதற்கு காரணம் என்ன? காரணம் என் ஆசு. புரியுதா இல்லைங்களா? ஆசு ஆதியர் ஆசாகிய ஆணவ மலம் உயிரை எப்ப பற்றியது? ஆதியாக இடையில பற்றியது என்று சொன்னால் காரணம் என்ன அப்படின்னா, காரணம்னா ஒண்ணும் இல்லைங்க, வந்து பிடிச்சிக்கிச்சு, வந்து பிடிச்சிக்கிச்சு சொன்னா முத்தி நிலை பேசாது அகவும் பிணி. முத்தி நிலையிலும் இது என்ன செய்யும்? காரணம்லாம் வந்து பிடிச்சிக்கும். புரியுதா இல்லைங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? முத்தி என்பது இல்லை, முத்தி என்பது இல்லை என்றால், முத்தி என்பது இல்லை என்றால், எனவே ஆசு ஆதியர் அனைவ காரணம் என் முத்தி நிலை பேசாது அகவும் பிணி. பேசாதுன்னு என்னதுங்க? காரணம் இல்லாம, காரணம் இல்லாம அந்த ஆணவ மலம் என்ன செய்யும்? மீண்டும் வந்து பற்றி கொள்ளும், மீண்டும் வந்து பற்றி கொள்ளும். எனவே இது என்ன கிடையாது? ஆதி இல்லை, ஆதி இல்லை. சரி, அப்போ இந்த ஆணவ மலம் ஆன்மாவுக்கு ஆதி அனாதியே இருக்குதுன்னு சொன்னா, அனாதியே இருக்குதுன்னு சொன்னா இது ஆன்மா விட்டு நீங்குமா நீங்காது? நீங்குமா நீங்காது? அப்போ அனாதியா இருக்கிற சம்பந்தம் என்ன செய்யக்கூடாது? நீங்க கூடாது. அனாதியா இருக்கிற சம்பந்தம் நீங்க கூடாது. அப்ப இது அனாதி சம்பந்தம்னு சொன்னீங்கன்னா முத்தி நிலையில ஆணவ மலம் நீங்குமா நீங்க? இதுதான் கேள்வி. பாடல் பாருங்க இருபத்தி ஒன்பது. ஒன்று மிகணும்.